இந்த மாதிரி ஒரு சமூக விரோதிகளை சுட்டுக் கொல்லுறது தவறே கிடையாது. சமூக விரோத கும்பல் இவனுங்க. அந்த பெண் அவங்களும் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. 11 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் அந்த பெண் வந்து அந்த இடத்துலயே இருந்திருக்காங்க. அவங்களால எழுந்து வெளியே வர முடியாத அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. 4 மணிக்கு மேலே அவங்களே தட்டி தடமாடி வெளியே வந்திருக்காங்க. இவனுக்கு என்ன விதமான பாலியல் பலாத்காரம் எந்த அளவுக்கு கொடூரமாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வருது. அவங்க அப்பா வந்து காவல்துறையில் காவலராக வேலை பார்த்து, தலைமை காவலராக நம்ம வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சமூகத்தில் வாழறதுக்கு தகுதியே கிடையாது அவங்களுக்கு. காவல்துறை எதிர்த்தப்போ அவங்க காலில் சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நான்லாம் எதிர்பார்த்தது நிச்சயமாக அவங்க சுட்டு கொல்லப்படுவாங்கன்னு தான் எதிர்பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு சமூக விரோதிகளை சுட்டு கொல்லுறது தவறே கிடையாது. இந்தியாவில் அவங்களுக்கு சுதந்திரம் இருக்குது. அந்த நேரத்தில் அந்த இடத்துல போய் பேசி அதை தவிர்த்திருக்கலாம். அந்த இடத்துல வந்து அந்த தவறு செய்யக்கூடியவன் வருவான், வந்து இந்த தைரியமாக அந்த மாதிரி இந்த தவறு பண்ணுவான் அப்படிங்கிற அவனுக்கு தைரியம் இருக்கு இல்லையா?
ஆ.
அந்த தைரியம் தான் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த 3 பேருக்கும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்லையா, அவங்க அம்மா இல்லையா, அவங்க சித்தி இல்லையா, அவங்க குடும்பத்தில் பெண்களே இல்லையா?
கண்டிப்பா. ம்.
அப்போது அவங்கள வந்து என்ன எண்ணத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க? போதை.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி திரு ராஜாராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்தை உலுக்கிய இந்த கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை தான் இன்றைக்கு ஃபுல்லாக செய்திகளாக பேசப்படுது. இந்த செய்தி வெவ்வேறு வகையில் பேசப்படுது சார். முதல்ல அந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணை வருந்தி தான் நம்ம இந்த செய்திகளை பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இன்னொரு ஒரு புறம் சமூக வலைதளங்களில் என்ன பேசப்படுதுன்னா, இந்த குற்றம் நடந்ததுக்கே அந்த பெண்ணு தான் காரணம், அந்த பொண்ணு அங்கே போயிருக்காமல் இருந்திருந்தா இந்த குற்ற சம்பவத்தை தடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இது சரியானதா சார்? பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றம் சாட்டப்பட்டவராக ஆக்குறது சரியா சார்?
அதாவது மகாத்மா காந்தி இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு பெண், ஒரு இளம் பெண் கழுத்து நிறைய நகைகளை அணிந்து கொண்டு இரவு 12 மணிக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தனியாக நடந்து சென்று பத்திரமாக என்று சேர்கிறாரோ அன்றுதான் இந்தியா முழுமையாக சுதந்திரம் அடைந்தது அப்படின்னு நான் நினைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ஓகே. ம்.
அப்போ அதோட விவரம் என்னென்னா, அந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும்.
ம். ம். ம்.
100 பவுன் நகையை அணிஞ்சிக்கிட்டு, 100 பவுன் நகைங்க அந்த காலத்தில் பெரிய விஷயம், 1947 அதை அணிஞ்சிக்கிட்டு ஒரு இளம்பெண் தனியாக இரவு 12 மணிக்கு ஒரு இடத்துலேருந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு தனியாக நடந்து போய் சேர்ந்தாங்கன்னா, நல்லபடியாக சேர்ந்தாங்கன்னா, அந்த பாதிப்பு இல்லாமல் சேர்ந்தாங்கன்னா அதுதான் வந்து இந்தியா சுதந்திரம் அடைந்ததாக நான் கருதுவேன் அப்படின்னு சொல்கிறார்.
புரியுது, புரியுது. ம். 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 ம்.
அப்போது இப்போ இந்த சம்பவம் கிட்டத்தட்ட 11 மணிக்கு நடந்திருக்கு.
ம்.
கூட ஆண் நண்பர் இருந்திருக்காரு, அவரு கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
இன்றைக்கி இந்தியாவில் அவங்களுக்கு சுதந்திரம் இருக்குது, பேசலாம் பழகலாம், சுதந்திரம் இருக்குது.
கண்டிப்பா.
18 வயதுக்கு மேலே உள்ள பெண்.
அந்த நேரத்தில் அந்த இடத்துல போய் பேசியதை தவிர்த்திருக்கலாம், வேணாம்.
ம். ம்.
ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த தவறு செய்யக்கூடியவன் வருவான், வந்து இந்த தைரியமாக அந்த மாதிரி இந்த தவறு பண்ணுவான் அப்படிங்கிற அவனுக்கு தைரியம் இருக்கு இல்லையா?
ஆ.
அந்த தைரியம் தான் இருக்கக்கூடாது.
ஓகே. ம்.
அந்த தைரியத்தை தான் ஒழிக்கணும்.
ம். ம்.
தவறு செய்யறதுக்கு ராத்திரி 12 மணிக்கு ஒரு இடத்துல ஒரு பெண்ணும் பையனும் காரில் பேசிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. அதை போய் நீ கதவு கண்ணாடியை வெட்டி கல்லால் உடைச்சி கார் கதவை உடைச்சி திறந்து அவனை வெளியே இழுத்து அந்த பையனை அடி அடின்னு அடித்து அருவாளை திருப்பி வச்சு அடித்து அவன் காயம்பட்டு அவனை ஓட விட்டு அந்த பெண்ணை பலவந்தமாக அங்கேருந்து கடத்திட்டு போய் 3 பேரும் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்கன்னா இவங்க மிருகங்கள், சமூக விரோதிகள்.
எஸ். ம். ம். ம்.
இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்ட இவங்க வந்து இந்த சமூகத்தில் வாழ தகுதி இல்லாதவங்க. ஏன்னா இந்த 3 பேருக்கும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்லையா, அவங்க அம்மா இல்லையா, அவங்க சித்தி இல்லையா, அவங்க குடும்பத்தில் பெண்களே இல்லையா?
கண்டிப்பா. ம்.
அப்போது அவங்கள வந்து என்ன எண்ணத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. போதை, அந்த போதை அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம். ரெண்டாவது 3 பேரும் இதுதான் முதல் தடவையாக தவறு செய்கிறாங்கன்னு இல்லை.
ம்.
கொலை வழக்கு இருக்குது, 3 பேருக்கும் கொலை வழக்கு இருக்குது, திருட்டு வழக்கு இருக்குது, கொள்ளை வழக்கு இருக்கு.
கொலை வழக்கு. ம். ம்.
ஆக இந்த நாட்டில் சமூக விரோத கும்பல் இவனுங்க. அதில் 2 பேர் அண்ணன் தம்பி, சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவன், ஒருத்தன் வந்து மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவன். இந்த 3 பேரும் இணைந்து அண்ணனும் தம்பியும் சேர்ந்து இந்த மாதிரி தவறான செயலில் ஈடுபடுவாங்களா? அப்போ பொதுவாகவே அண்ணன் ஒரு தவறு செஞ்சா தம்பி இந்த மாதிரி சந்தர்ப்பத்துக்கு ஒதுங்கி போயிடுவான்.
தம்பி. ம். ம்.
இல்லை தம்பி ஈடுபட்டானா அண்ணன் கண்டிப்பான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் 2 பேருமே சேர்ந்து கொலையும் பண்ணியிருக்கானுங்க, கொள்ளையும் அடிச்சிருக்கானுங்க, திருடி இருக்கானுங்க.
ம்.
இப்போ வந்து ஒரு பெண்ணை துடிக்க துடிக்க பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கானுங்க. இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, அந்த பெண் அவங்களும் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
ம். ம்.
அவங்க அப்பா வந்து காவல்துறையில் காவலராக வேலை பார்த்து, தலைமை காவலராக நம்ம வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர் அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஓகே. ஓகே. ம்.
ஆக இந்த 11 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் அந்த பெண் வந்து அந்த இடத்துலயே இருந்திருக்காங்க.
ம்.
அவங்களால எழுந்து வெளியே வர முடியாத அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. 4 மணிக்கு மேலே அவங்களே தட்டி தடமாடி வெளியே வந்திருக்காங்க. அப்போது இவனுக்கு என்ன விதமான பாலியல் பலாத்காரம் எந்த அளவுக்கு கொடூரமாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வருது. ஆக இவங்க வந்து இந்த சமூகத்தில் வாழறதுக்கு தகுதியே கிடையாது அவங்களுக்கு.
ம். ம். ம்.
காவல்துறை எதிர்த்தப்போ அவ காலில் சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நான்லாம் எதிர்பார்த்தது நிச்சயமாக அவங்க சுட்டு கொல்லப்படுவாங்கன்னு தான் எதிர்பார்த்தேன்.
என்கவுண்டர்.
ஆமாம், ஏன்னா காவல்துறை இவ்வளவும் பண்ணிட்டு பிடிக்க தப்பு பண்ணவங்களை பிடிக்கிறதுக்கு காவல்துறை முயற்சி பண்ணுறப்போ அவங்களையும் அசால்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு தலைமை காவலர் காயம்பட்டு அவரும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் இருக்கார்.
ம். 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 ம்.
அப்படியாப்பட்டவங்களை வந்து என்கவுண்டர் பண்ணது தவறே கிடையாது.
ஓகே.
பொதுவாக எனக்கு என்கவுண்டர்னா பிடிக்காது, அதில் உடன்பாடே கிடையாது.
ம். நம்ம மாநிலமும் நம்ம இதையும் அதையும் ஏத்துக்கிறது கிடையாது.
ஆமாம் ஆமாம். அதில் வந்து எனக்கு நானும் காவல்துறையில் 35 ஆண்டுகள் பணிபுரிஞ்சேன்.
ம்.
அதை வந்து என்கவுண்டரும் பண்ணதில்லை எனக்கு உடன்பாடும் கிடையாது.
கிடையாது.
ஆனால் இந்த மாதிரி ஒரு சமூக விரோதிகளை சுட்டுக் கொள்ளுறது தவறே கிடையாது.
ம். ம்.
நான் அதை தான் எதிர்பார்த்தேன். அன்னைக்கு நேற்று நைட்டே அவங்களை பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற தன்னம்பிக்கை எனக்கு இருந்தது, நிச்சயமாக காவல்துறை பிடிச்சிருவாங்கன்னு.
ஓகே. ம். ம்.
ஆனால் காலையில் இந்த மாதிரி செய்தி வரும் அப்படின்னு பார்த்தா காலைல சுட்டு பிடிச்சாங்க அப்படின்னு வந்தது.
சுட்டு.
உண்மையிலேயே இவங்களுக்கு வந்து ஒரு மாத காலத்துக்குள்ளே இந்த வழக்கில் புலன் விசாரணை முடித்து சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றத்தின் மூலமாக அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. காவல்துறை வந்து இந்த வழக்கை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இது வந்து அதாவது ஒரு பெண், ஒரு போஸ்ட் கிராஜுவேட் படிக்கக்கூடிய பெண், அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட இந்த கொடுமை நம்ம குடும்பத்தை சேர்ந்த யாருக்காவது ஏற்பட்டிருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்த்து அதை நினைவில் கொண்டு காவல்துறை வந்து இதில் வந்து சாட்சியங்களை கரெக்டாக கலெக்ட் பண்ணணும். சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து தான் கமிஷனர் பேட்டியில் கொடுத்துருக்காங்க. அந்த சிசிடிவியில் வந்து இவங்க 3 பேரும் பைக்கில் வர்றது, இவங்க வந்த பைக்கு வந்து இருசக்கர வாகனம் கூட திருட்டு வாகனம், திருடி தான் எடுத்து வந்திருக்கானுங்க.
திருடிட்டு தான் வந்திருக்கிறானுங்க இந்த குற்ற சம்பவம்.
ஆக இவனுங்கெல்லாம் உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறான், அந்த நாட்டுக்கு என்ன பண்ண போகிறான்? இந்த 130 கோடி மக்களில் இந்த மாதிரி சமூக விரோதிகள், இந்த கலைகள்லாம் நீக்கினா தான் சமூகம் வளரும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதுக்கு சரியான சாட்சியங்கள் கலெக்ட் செய்யப்படணும்.
ம். ம்.
இப்போ இந்த பெண்ணோட வாக்குமூலம், அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட காயங்கள், அந்த பையனுக்கு ஏற்பட்ட காயங்கள், அவங்க இவங்களை ஐடென்டிஃபை பண்ணுறது, இது எல்லாத்தையுமே மேஜிஸ்ட்ரேட் முன்னால் ரெக்கார்ட் பண்ணப்படும்.
ம். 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 ஓகே.
அதாவது மேஜிஸ்ட்ரேட்டை அவங்க ரெண்டு பேருமே வாக்குமூலம் கொடுக்கணும்.
ம். ம். சார், இதற்கெல்லாம் முன்பாகவே நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, இது சரியான முறையில போகணுன்றீங்க. அதுதான் நம்மளோட எண்ணமும். அந்த சம்பவம் நடந்த இடத்திலேயே காவல்துறையினர் குவிக்கப்பட்டு தேடி இருக்கிறாங்க. ஆனா காவல்துறை கண்ணுக்கு புலம்படலை அந்த கல்லூரி மாணவி. அந்த அளவுக்கு எப்படி சார் இது இந்த மாதிரி ஒரு கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டா ஒரு மாநிலத்தில் எந்த அளவுக்கு பேசப்படும், சட்டம் ஒழுங்கு ரீதியாகலாம் பேசப்படும். அப்போ துரிதமாக நீங்கள் காவல்துறை வந்து கையாளணும்னு நினைப்பாங்க. அந்த சமயத்தில் காவல்துறை எப்படி சார் கையாளுவாங்க?
கமிஷனர் அவங்க கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 100 காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஆய்வாளர்கள், ஏசிஸ், டிசிஸ், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏக்கர் கணக்கில் இருக்குது, எல்லாமே புதரும் குதரமாக இருக்குது.
ம். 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 ம்.
அந்த நைட் டயத்தில் சர்ச் லைட்லாம் வச்சு தேடணும், ஆனால் கண்டுபிடிக்க முடியல.
ம்.
ஒரு செவர் மாதிரி ஒரு தடுப்பு இருக்குது, அதுக்கு அந்த பக்கமும் புதர்கள் இருக்குது, இதுலேயும் புதர்கள் இருக்குது, அது வரைக்கும் தான் நாங்கள் தேடணும்.
ம்.
ஆனால் வந்து இவங்க அதுக்கு அந்த பக்கமாக தான் அந்த பெண் இருந்திருக்காங்க. அந்த பெண்ணை வந்து அவங்க வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. இவங்க அங்கேருந்து 4 மணிக்கு மேலே தான் அவங்க அங்கேருந்து வெளியே வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
வெளிய சொல்கிறேன்.
ஆக காவல்துறை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தேடி இருக்காங்க. இரவு நேரம், புதர்கள் இருக்குது, அதனால கிடைக்காம போயிருக்கலாம்.
ம். ம். ம்.
அந்த பெண்ணும் கூட அவங்களோட வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியல.
ம். ம்.
அது வந்து நிச்சயமாக அதை விசாரிக்கப்படும். ரெண்டாவது, இப்போ நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அதாவது வந்து இந்த இவங்களோட வாக்குமூலங்கள்லாம் பதிவு பண்ணி இதை கரெக்டான முறையில் சார்ஜ் ஷீட் போடணும், போட்டு வந்து சீக்கிரமாக கன்விக்ஷன் வாங்கணும், அந்த விரைவு நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து கன்விக்ஷன் வாங்கணும்.
ஆ. ம். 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 ம்.
எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, போரூரில் ஒரு 6 வயது சிறுமி விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தைய அந்த ஐடி இன்ஜினியர் தஷ்வந்த் அவன் தான் வீட்டுக்கு உள்ளே கூட்டிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த பெண்ணை கொன்னுட்டு அதை வந்து வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போய் இந்த இதை உடல் எடுத்துகிட்டு போய் எரிச்சிட்டான்.
ம். ஆமா. ம். ம். ம்.
அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டான். 90 நாளுக்குள்ளே சார்ஜ் ஷீட் போடாதனால அவன் வந்து ஓன் ஜாமீனில், சொந்த ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டான்.
விடு. ஓகே.
வெளியே வந்ததுக்கப்புறம் தன் தாய்கிட்ட போய், அவங்க தாய் பேர் ரேவதின்னு நினைக்கிறேன், இந்த கேஸ் நடத்துக்கு எனக்கு பணம் வேணும், உன் நகையெல்லாம் கொடு அப்படின்னு கேட்குறான்.
ம்.
அவங்க அம்மா முடியாதுங்கிறாங்க. அவங்க அம்மாவை சுத்தியலோ ஏதோ ஒரு பொருளை வச்சு அடித்து கொன்னுட்டு அந்த 19.5 சவரன் அவங்க அணிஞ்சிருந்த நகையை எடுத்துட்டு இங்கேருந்து பாம்பேக்கு போயிட்டான். அவங்க அப்பா சேகர் தான் கம்ப்ளைண்ட்டே கொடுக்குறாரு.
ம். ம். ம்.
அதில் வந்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. அது கொலை வழக்கு இல்லை, ஆதாயத்திற்கான கொலை.
கொலை. ஓகே. ஆதாய கொலை.
அந்த ஆதாய கொலையில் நம்ம காவல்துறை இங்கேருந்து அங்கே போய் பாம்பே ஏர்போர்ட்டில் போய் இறங்கையில் ஏர்போர்ட் பக்கமே நிற்கிறான்.
ம். ம். ம்.
போலீஸை பார்த்தோன்னா ஓட போலீஸ் சேஸ் பண்ணால் ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி இருந்தது. பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி கொண்டு வந்து அந்த கேஸில் போட்டாங்க சார்ஜ் ஷீட்டு. இந்த முதல்ல குழந்தையை கொன்ற வழக்கில் அவனுக்கு தூக்கு தண்டனையும் 46 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது.
ம். ம்.
அது ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் ஆச்சு. ஹைகோர்ட்டும் அந்த தண்டனையை உறுதி செய்தது. சுப்ரீம் கோர்ட்டு அந்த வழக்கில் சரியான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி அவனை விடுதலை பண்ணிட்டு, அம்மாவை கொன்ன கேஸில் அவங்க அப்பாவே பிறல் சாட்சியாக மாதிரி யாரு அந்த புகார் கொடுத்தாரோ, தான் கைப்பட எழுதி அவரே கையெழுத்து போட்டு கொடுத்தாரோ அவரே பிறல் சாட்சியாக மாறிட்டார்.
மாறி. ஓ! கொலை சாட்சியம். ம்.
அதனால அந்த வழக்கும் விடுதலை செய்யப்படுது.
ம்.
ஆக ஒரு ரேப் அண்ட் மர்டர், பெத்த தாயை ஒரு மர்டர் ஃபார் கெயின், இதை பண்ணிட்டு ஒரு தான் வெளியே வர முடியும், சுதந்திரமாக இருக்க முடியும் இந்த நாட்டில் அப்படிங்கிறது வந்து சாதாரண மக்களுக்கு, இது போன்ற சமூக விரோத இளைஞர்களுக்கு இது வந்து ஒரு பூஸ்டர் கொடுக்குது.
ம். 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 ஓகே.
ஆஹா, நம்ம இதை மாதிரி பண்ணால் கூட தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறைகள் இருக்கு, சட்டத்தில் உள்ள ஓட்டைகளில் புகுந்து நம்ம தப்பிச்சு வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கு.
ம். ம். ஓகே.
அந்த எண்ணத்தின் காரணமாக தான் தைரியமாக அதை செய்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா காவல்துறை மேலே அவங்களுக்கு பயமே இல்லை. அந்த காலத்தில் நீதிமன்றத்தின் மீதும் பயம் உண்டு, காவல்துறை மேலே 100 மடங்கு பயம் உண்டு.
பயம்.
ஆனால் இப்போ பயங்கிறது இல்லை. இதுக்கு மெயின் காரணம் வந்து நம்ம சினிமாக்காரங்க.
ம். ம்.
காவல்துறைனா கெட்டவங்க, அப்படிங்கிற மாதிரியே சினிமா எடுத்து, காவல்துறையில கெட்டவங்க இருக்காங்க, ஆனால் காவல்துறையே கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி சில டைரக்டர்ஸ் இருக்காங்க.
ம். ம். கெட்டவங்க.
அவங்க கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுக்கு இந்த காவல்துறையை பலிகடாக்குறாங்க. இது என்னாச்சு, பார்க்கக்கூடிய இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் காவல்துறைனா கெட்டவங்க.
ம். சார், இந்த விவகாரத்தில் வந்து காவல்துறை வந்து சரியான பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு புறம் சொல்கிறாங்க. காவல்துறை இந்த மாதிரியான காலி இடத்துக்கும் காடுகளுக்கு புதர்களுக்கும்லாம் தனியாக பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்ற மாதிரியான பேச்சுக்களும் சொல்கிறாங்க. இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
அதாவது இந்த இடம் வந்து தனியாருக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லப்படுது.
ம். ம்.
ஆனால் ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்கு இந்த இடத்துல வேலைகள் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் தனியார்கிட்ட ஏர்போர்ட் அத்தாரிட்டி வாங்கிட்டாங்களா வாங்கலையா அப்படிங்கிறதையும் நாங்கள் இன்னும் ரெவன்யூ அத்தாரிட்டி தான் அதை கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். கன்ஃபார்ம். ம்.
ஆனால் இப்படி ஒரு புதரான இடம், ஒரு காலியான இடம், அதுக்கு பக்கத்துலேயே பழைய பார் இருந்திருக்கு, முன்னாடி ஒயின் ஷாப் இருந்திருக்கு.
ம். ம். ம்.
அது 2 வருஷங்களுக்கு முன்னாடி மூட்டா சொல்கிறாங்க. இல்லீகல் பார் நடக்கிறதா சொல்கிறாங்க.
ம். ம்.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நான் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க அதை அந்த பில்டிங்கை உடைச்சி உள்ளேருந்து பாட்டிலாம் எடுத்து உடைச்சிருக்காங்க.
அதோ. ம்.
ஆக இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குன்னா அந்த லோக்கல் காவல்துறைக்கு இந்த இடத்துல இவ்வளோ காலி இடம் இருக்குது, புதர்கள் இருக்குது, இரவு நேரத்தில் இந்த இடத்துல சமூக விரோதிகள் நடமாட்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க அந்த பெட்ரோல் வெஹிக்கிள் அது வரையில் லைட் போட்டுக்கிட்டே வந்து அந்த சைரன் போட்டுகிட்டே வந்தாங்கன்னா அந்த பக்கம் வரக்கூடிய ஆட்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
ம். கண்டிப்பாக. ஓகே சார், இந்த மாதிரி இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் கூட அந்த ஒரு கல்லூரி மாணவி பொதுவாகவே பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாங்கன்னா அவங்களோட இதெல்லாம் பாதுகாக்கணும். ஆனால் அவங்களோட எஃப்ஐஆர் அண்மையில் வெளியாச்சு. அந்த ஒரு வழக்கு அப்படி இருக்கட்டும். ஆனால் பொதுவாக பெண்கள் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாங்கன்னா காவல்துறை எந்த அளவுக்கு சார் அந்த பெண்களுடைய விவரங்களை பாதுகாக்கணும்? அந்த டைமில் காவல்துறைக்கு என்ன மாதிரியான இதெல்லாம் நெருடல்?
இது விஷயமா ஆல்ரெடி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, மேலேருந்து சொல்லியிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்குது.
ம். ம்.
பெண்கள் சம்மந்தப்பட்ட வழக்குகளில், இந்த பாலியல் வழக்குகளில் அந்த எஃப்ஐஆரை வந்து ஆன்லைனில் பிளாக் பண்ணிடணும், வெளியிடக்கூடாது, கிரை நம்பரை போட்டு பிளாக் அப்படின்னு சொல்லி அது பண்ணிடுவாங்க.
ம்.
அது பண்ணாதனால தான் அது வந்து வெளியே வந்தது.
இல்லை.
அது ஒன்று. அது போக நிறைய கட்டுப்பாடுகள், பெண் அதிகாரிகள் தான் விசாரிக்கணும்.
ம். ஓகே. ம்.
அவங்க விசாரிக்கிறப்போ அது எல்லாத்தையும் வீடியோகிராஃப் பண்ணணும், அவங்கள வந்து மேஜிஸ்ட்ரேட் ஆஜர்படுத்தணும் விக்டிமை.
ம். ஆ.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
இதெல்லாம் எப்படி சார் நடக்கும்? அது இப்போ நார்மலாக ஒரு அக்யூஸ்ட் இது பண்ணாங்கன்னா பஸ்ஸில் அந்த மாதிரி எல்லாம் கூப்பிட்டு போவாங்க.
இப்போ அதாவது ஒரு AC assistant commissioner of police இருக்காருன்னா டிஎஸ்பின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம். ம்.
அவர் ஏரியாவில் 3 காவல் நிலையங்கள் இருக்கும்.
ம்.
இந்த 3 காவல் நிலையத்திலையும் லாண்ட் ஆர்டர் கிரைம் இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. இது 3 போக ஒரு அனைத்து மகளிர் காவல் நிலையம் இருக்கும்.
ம். ம். ம்.
ஆக ஒவ்வொரு டிஎஸ்பி கண்ட்ரோலையும் ஒரு அனைத்து மகளிர் காவல் நிலையம் இருக்கும். அந்த அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர், 2 எஸ்ஐ, 2 ஹெட் கான்ஸ்டபிள், குறைஞ்சபட்சம் 10 கான்ஸ்டபிள்ஸ், எல்லாமே லேடிஸ் அவங்க இருப்பாங்க.
ம். ஓகே, ஓகே. ஆ.
இந்த மாதிரி வழக்குகளை அவங்க தான் விசாரிப்பாங்க.
ம். ம். ம்.
இது போக காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வராங்க இல்லையா, பெண்கள் வந்தால் சில விஷயங்கள் புகார் கொடுக்க முடியாது, சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக எல்லா காவல் நிலையத்திலையும் ரிசப்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்பாளர் அப்படின்னு ஒரு பெண் காவலர் நியமிச்சிருக்காங்க.
ம். ஓகே. ஆ.
எதுக்குன்னா பெண்கள் வந்தாங்கன்னா அவங்ககிட்ட என்னென்னு கேட்டு விசாரித்து அவங்களோட சில விஷயங்களை ஆண்கள்கிட்ட சொல்ல முடியாது.
அவங்களுக்கு பேச.
அப்போ இவங்ககிட்ட சொன்னாங்கன்னா இவங்க அதை வந்து எந்த அதிகாரிக்கு தகவல் சொல்லணுமோ அதை கம்ப்ளைண்ட்டாக வாங்கி என்ன பண்ணணுமோ அதை செய்வாங்க.
ம், ம்.
அதுக்காக வச்சுருக்காங்க.
ம்.
இது போக பிங்க் பெட்ரோல் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அந்த பிங்க் பெட்ரோல் அப்படிங்கிறது ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள், அது பிங்க் கலரில் இருக்கும்.
ஓகே, ஓகே. ஆ. ம், ம், ம்.
அது எதுக்காக அப்படின்னா பெண்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள், ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு, இங்கே ஒரு ஆஃபீஸு, இந்த மாதிரி முக்கிய இடங்களில் ரோந்துக்காக பெண் காவலர்கள் மட்டுமே இருப்பாங்க.
ம், ம், ம்.
அந்த வண்டி வந்து அந்த பீக் ஹவர்ஸில் மெயினான ஜங்ஷன்ஸ், இப்போ central railway station, Egmore railway station, இந்த மாதிரி முக்கியமான இடங்கள், இல்லை லேடிஸ் காலேஜு, அந்த மாதிரி இடங்களில் பெண்களுக்கு அதிகமாக பிரச்சனைகள் எங்கெங்கே கொடுக்கப்படுதோ அந்த இடத்துல அந்த வண்டி வந்து நிற்கும்.
ம், ம். ஓகே.
அதில் மேலே கேமரா இருக்கும். உள்ளே இருக்கக்கூடியவங்க அந்த கேமராவில் பார்த்துட்டு இருப்பாங்க.
பார்த்து. ம்.
அந்த கூட்டத்தில் யாராவது சில்மிஷம் பண்ணுறானா, ஏன் ரொம்ப நேரம் நிற்கிறான், யாரையாவது பார்த்து சைட் அடிக்கிறானா என்னங்க பார்த்து இறங்கி போய் அவனை அப்படி தூக்கி வண்டியில் போட்டு கொண்டு போயிடுவாங்க.
ம். ம்.
கொண்டு போய் ஸ்டேஷனில் கொண்டு போய் அவனை விசாரிப்பாங்க, முறைப்படி விசாரிப்பாங்க.
ம்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ இந்த மாதிரி வழக்குகள் நடந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும், இப்போ சென்னையை பொறுத்தவரை ஒரு டிசிஏ போட்டிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி வழக்குகள் எந்த அளவில் சார்ஜ் ஷீட் போட்டாச்சா, ஏன் சார்ஜ் ஷீட் போடல, சார்ஜ் ஷீட் போட்ட அப்புறம் என்ன ஸ்டேஜில் இருக்குது, சாட்சிகளை விசாரிச்சாச்சா, என்ன சாட்சிகளை விசாரிச்சிருக்காங்க, எந்த சாட்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு டிசி லெவலில் ஒரு அதிகாரியை போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த வழக்குகள் எங்கெல்லாம் இருக்கோ அவங்கள வச்சு அவங்க மாதந்தோறும் மீட்டிங் நடத்துவாங்க.
சார், இந்த விவகாரத்தில் கல்லூரி மாணவி தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ ஒருவேளை ஹாஸ்டலில் தங்கியிருந்தாங்கன்னா ஹாஸ்டலுக்கு ஏன் வரலை, என்ன ஏதுன்ற விசாரணை இருந்திருக்கணும். அந்த மாதிரியும் காவல்துறை இதில் விசாரணை செய்யுமா சார்?
அந்த பெண் வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆ.
அவங்க தனியாக தங்கி படிக்கிறாங்களா, இல்லை விடுதியில் தங்கி படிக்கிறாங்களா, இல்லை ரூம் எடுத்து படிக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல.
ஆ. ம். ம்.
அது வந்து விசாரணையில் தெரிய வரும். அதை அவங்களையும் விசாரிப்பாங்க, என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
இந்த பையன் யார், அவங்களுக்குள்ள இது வந்து அவங்களுக்குள்ளே பேசுகிறாங்க இருக்கிறாங்க, அதில் தவறு இல்லை. ஏன்னா 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க, அதை வந்து சட்டப்படி குற்றம் சொல்ல முடியாது.
ம், ம். ம், ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு துன்பத்துக்கு ஆளாயிட்டாங்களே அப்படிங்கிறது தான் நமக்கு கஷ்டமாக இருக்குது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.